ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் 90s family Suresh Saranya. இன்றைக்கி நாங்கள் எல்லாம் எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட ஹோம் டவுனுக்கு தான் வந்திருக்கோம். எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, கோயிலில், குலதெய்வ கோயிலில் பொங்கல் வைக்க போகிறோம். அதனோட வீடியோ தான் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
நம்மளுக்கு எப்பவுமே மை பொண்டாட்டி.
அடி நீதான் என் சந்தோஷம், பூவெல்லாம் உன் வாசம், நீ பேசும் பேச்செல்லாம் நான் கேட்கும்.
எங்கே இருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, கோவிலுக்கு வந்துட்டோம். இப்போ நம்ம வழித்தடத்தில் தான் போயிட்டுருக்கோம். பாருங்கள், நம்மளோட கோயில் வந்து காட்டுக்குள்ளே தான் இருக்கும். வழி தெரியுதா? அதில் தான் இப்போ போக போகிறோம். வாங்க, வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். அண்ட் மறக்காமல் நம்மளோட 90s family Suresh சரண்யாவை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் எப்போ வீடியோஸ் போட்டாலும் வரும். இப்போது நம்ம போகிறோம், வாங்க பார்க்கலாம். பார்த்தீங்களா, இப்படி தான் இருக்கும் எங்களோட ஊர் குலதெய்வ கோயில். கொஞ்சம் தூரம் உள்ளார போகணும்னு வச்சுக்கோங்களேன், ஃபுல்லாக சுற்றிடும் காடு. இந்த வழித்தடத்தில் தான் நாங்கள் இப்போ வந்துட்ருக்கோம். சரிடி வாடி போட்டு சாரிடி போட்டு தெரியாமல் இடிச்சிட்டேன். பாப்பா தலையில் வேறு இடிச்சிட்டேன்ட்டாலா. போவோம், சாமிக்கிட்ட போய் பார்க்கலாம். ஃபுல்லாக பாருங்கள். இன்றைக்கி வந்து நம்ம அமாவாசைங்கன்றதுனால சாமிக்கு உகந்த நாள். ஸோ அதனால் நாங்கள் இன்றைக்கி பொங்கல் வைக்கிறதுக்காக வந்திருக்கோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம கோயில்கிட்ட வந்துட்டோம். அதெல்லாம் கொட்டை, அதெல்லாம் எடுக்காத, அதெல்லாம் போடு, போடு. போட்டு போ. அத்தை பொங்கல் வச்சிட்ருக்காங்க, தெரியுதா? ஹஸ்பண்ட் அங்கே தான் நிற்கிறாங்க. சாமி தான் நம்மளோட சாமி. என்னப்பாச்சி?
செப்பல் செப்பல் அங்கே விடுவா.
எங்கள் குலதெய்வ சாமி பெரியண்டிச்சி அம்மன் சாமி அப்படின்னு சொல்லுவாங்க. சாமி எப்போவுமே பார்த்திங்கன்னா வானத்தை பார்த்தபடியும் பூமியை பார்த்தபடியும் தான் இருக்கும். மழை பெஞ்சாலும் சாமி கரையாது. ஏன்னா இதான் எங்கள் கோவிலோட ஐதீகம், அதிசயம்னு கூட சொல்லலாம். அம்மன் வந்து அவ்வளோ சக்தி வாய்ந்த சாமின்னு கூட சொல்லலாம். ஒரு சில குலதெய்வத்தெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம போனோம், பொங்கல் வைக்கிறோம், கிடா வெட்டுறோம், கோழி அறுக்கிறோம், அந்த மாதிரி பண்ணலாம். பட் ஆனால் எங்கள் கோயிலை பொறுத்த வரைக்கும் அப்படி கிடையாது. என்னங்கிறத ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் புரியும். சாமிக்கு வந்து பார்த்திங்கன்னா 3 வருடத்துக்கு ஒரு முறை மட்டும்தான் சாமிக்கு தவம் பண்ணுவாங்க. அதுக்கு நடுவில் வந்து நம்ம வந்து சாமிக்கு கவுச்சி எதுவுமே புழங்கக்கூடாது. இப்போ காது குத்தியே வைத்தாலுமே நம்ம வந்து கெடா வெட்டுறது அந்த மாதிரி எதுவுமே பண்ணக்கூடாது. சாமிக்கு அமாவாசை தோறும் வந்து பொங்கல் வச்சு சாமிக்கு என்ன செய்யணுமோ அதை மட்டும்தான் செய்யணும். 3 வருஷத்துக்கு ஒரு முறை மட்டும்தான் சாமிக்கு கெடா வெட்டு பூசை போடுவாங்க. அதுதான் நம்ம கோயிலோட ஐதீகம்.
இப்போது நம்ம சாமிக்கு வேண்டுதல் வச்சுட்டு பொங்கல் வைக்க தான் வந்திருக்கோம். அமாவாசை அன்னைக்கு என்ன நடக்குதுன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபுல்லாக பாருங்கள்.
என்ன பர்சா?
மறக்காமல் நம்மளோட 90s family Suresh சரண்யாவை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
அப்ப என்னப்பா தேங்காய் போட்டேன்?
நமக்கு அடுத்தது இன்னொரு குடும்பத்துலேருந்து வந்து பொங்கல் வைக்கிறாங்க. அவங்களும் வேண்டுதலுக்காக தான் வராங்க. நம்ம இப்போ சாமிக்கிட்டே வேண்டுதல் வைக்கிறோம் அப்படின்னா 5 அமாவாசை சாமிக்கு பொங்கல் வைத்து நம்ம நம்மளோட வேண்டுதலை வச்சுட்டு போனால் மட்டும்தான் நமக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இது எங்கள் கோயிலோட ஐதீகம். இப்போ நாங்கள் முதல் அமாவாசையாக பொங்கல் வைக்க வந்திருக்கோம். 3 வருஷம் அப்படின்னு சொன்னேன்ல, 3 வருஷம் அப்படின்னா வைகாசி 1 போய் 2 போய் 3வது வைகாசி எப்போ வருதோ அப்போ தான் நம்ம கோயிலுக்கு வந்து தெவம் பண்ணுவோம். 3 வைகாசி முடிஞ்சதுக்கப்புறம் 4வது வைகாசி வரும்போது தான் நமக்கு 3வது வருஷ தெவம் அப்படின்றது கணக்கு. வந்து பார்த்திங்கன்னா காது குத்துக்கு வெட்டு வேண்டிய கெடா, அப்புறம் வந்து நம்ம என்னென்ன சாயங்காலம் நம்ம பண்ணுறோமோ எல்லாமே அந்த தெவத்தில் மட்டும்தான் பண்ணணும். அதுக்கு நடுவில் வந்து நம்ம என்னைக்காச்சும் ஒரு நாள் வந்து பண்ணுறது அந்த மாதிரிலாம் எதுவுமே இருக்கக்கூடாது. சாமிக்கு ஏற்றுக்கவும் ஏற்றுக்காது, அது ஒரு இதுவாக தான் முடியும்னு வச்சுக்கோங்களேன். 12 மணி ஆயிடுச்சு. இப்போ தான் பூசாரி வந்தார். வந்துட்டு சாமியை ஃபுல்லாக மடத்தெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு சாமிக்கு புடவெல்லாம் சாத்தி மஞ்சள் குங்குமம் எல்லாம் அப்படியே போட்டுட்ருக்காங்க. அதுக்கப்புறம் மாலையெல்லாம் போட்டு முடிச்சுட்டு சாமி அலங்காரம் பண்ணிட்டு தான் பொங்கல் வச்சு நம்ம படைக்க போகிறோம். இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படிங்கிறத வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அப்போ தான் உங்களுக்கு புரியும். லாஸ்ட்டாக பார்த்திங்கன்னா பம்பை உடுக்க இல்லாமலே சாமி வரும்னா அது நம்மளோட கோயிலில் உள்ள சாமியாக தான் இருக்கும். நீங்கள் வேணால் பாருங்களேன். இப்படி தான் எங்கள் கோயிலே சாமி வந்து நம்ம என்ன வாக்கு கேட்குறோமோ அது வந்து நடக்கும் நடக்காது அப்படின்னு சாமி ரூபத்தில் வந்து எங்களோட கோயில் பூசாரி அம்மா வந்து சொல்லிடுவாங்க. பம்பை உடுக்கை இது எதுவுமே கிடையாது. அமாவாசை அன்று பிற்பகல் 12 1 மணி அளவில் சாமிக்கு வந்து இப்படி தான் சாமி வந்து எங்களோட வேண்டுதல் என்னங்கிறத சாமியே சொல்லிடும். பார்த்திங்களா என்ன நடந்துச்சுன்னு? சாமி வந்து நமக்கு என்ன நடக்கும், நம்மளோட வேண்டுதல் எல்லாமே சாமிக்கிட்ட சொல்லியாச்சு. சாமிக்கு தெரியும் நடக்கும் நடக்காதுங்கிறத நம்மக்கிட்ட சாமியும் சொல்லிடுச்சு. இப்போது ஃபுல்லாக பொங்கல் வச்சு படைச்சிட்டு எல்லாருக்கும் கொடுத்துட்டு சாமி கும்பிட்டு நம்ம போக வேண்டியதான் ஃப்ரெண்ட்ஸ்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், குலதெய்வ வழிபாடு முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நம்மளோட 90s family studios subscribe பண்ணுங்கள். Tata, bye bye friends, next வீடியோவில் பார்க்கலாம்.
கெட்டியா வச்சுது.
போலாமா?